இன்னாரு எனக்கு இந்த முறை வேணும்னு சொல்றது கூட ரொம்ப கௌரவ குறைச்சல் படுவாங்க. ட்ரெண்டிங் யூடியூப் ரசிகனா? ஹாய் ஹாய் ஹாய், வாங்கப்பா, வணக்கம், ஹாய்ப்பா. ஆனால் அந்த தொழிலதிபர் ஒரு முட்டாள்கள். அதே இடத்தில் கௌரவமாக மீண்டும் எழுந்து வந்திருக்கு எழுந்து வந்திருக்க வேண்டும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வாகாது. ஆமாம் ஆமாம் தம்பி, எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் தற்கொலை தீர்வாகாது. எப்படியாவது அதை சமாளித்து கொண்டு வந்து தான் ஆகணும். பாண்டி அக்கா, உங்களுக்கு மட்டன் கிரேவி செய்ய தெரியுமா? செய்ய தெரியும்ப்பா. உங்கள் அப்பா மட்டும் போக்குவரத்து கழகத்தில் கண்டக்டராக இல்லாமல் இருந்திருந்தால் எங்களை யாரும் எங்கள் அப்பா உங் உங்கள் அப்பாவா தம்பி மதிச்சிருக்க மாட்டாங்க. ஓ, உங்கள் அப்பாவா கண்டக்டராக இல்லைன்னா யாரும், அது என்னமோ உண்மைதான்ப்பா. அப்பா அம்மா என்ன வேலை பார்க்குறாங்க, எவ்வளோ சொத்து சுகம் வச்சுருக்காங்க, அதை வச்சியும் மதிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டுக்காரு எவ்வளோ சம்பாரிச்சு வச்சுருக்காரு, என்ன வேலை பார்க்குறாங்க, அதை வச்சியும் மதிக்கிறாங்க. இதுவே நம்ம அவங்க வீட்டுக்கு போனால் நம்மளை மதிக்க கூட மாட்டாங்கக்கா. ஒரு சில விஷயங்களை ஆமாம், சொந்த பந்தங்களை வெறுத்து போயிடுச்சுக்கா. ஆமாம், ஒரு சில விஷயங்கள்ல சொந்த பந்தங்கள் வெறுத்து போயிடுச்சு. எல்லா இடங்கள்லையும் அப்படிதான்ப்பா. அதுக்கு முன்னாடி ஒரு கமாண்டு படிங்க. கமாண்டு படிக்கலையா? தெரியலையே, வேற கமெண்ட் வரலையேப்பா. சுரேஷ், உங்கள் நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் விக்னேஷ் ப்ரோ, நீங்கள் போட்ட கமெண்ட் வந்து இந்த ஒரு கமெண்ட் தான் வந்திருக்கு. ஆனால் அந்த தொழிலதிபர் ஒரு முட்டாள்னு சொல்லி போட்டிருக்கீங்களே, அதுதான் வந்திருக்கு, வேற ஒன்றும் வரல விக்னேஷ் ப்ரோ.
ஓகே, யார் யார்ப்பா இருக்கீங்க? லைவ் முடிச்சுக்கலாமா? லைவ் முடிச்சுக்கலாமா? பாய் சொல்லுங்க. சேலம் டிவி சேலம் டிவிஷன் பஸ்ஸில் எங்கள் அப்பா பேர் ஆமாம் யூஸ் பண்ணி நிறைய முறை டிக்கெட் எடுக்காமல் வந்துரு வந் வந்துச்சுங்க எங்கள் சொந்த பந்தங்க. ஓ, சேலம் பஸ்ஸில் வந்து உங்கள் அப்பா பேரை சொல்லி நிறைய பேர் டிக்கெட் எடுக்காமல் வந்தாங்களா? ஓகே ஓகே தம்பி. எங்கள் சொந்த பந்தங்கள் டிக்கெட் எடுக்காமல் வந்தது வந்து வந்திருக்காங்க அக்காங்கிறீங்க. ஓகே ஓகே தம்பி. ஆமாம் ஆமாம், அந்த நம்மளால் ஏதாவது ஒரு யூஸ்னா அந்த இடத்துல ஆ இவங்க என்னோட சொந்தக்காரங்கன்னு அந்த பேரை யூஸ் பண்ணிக்கிருவாங்க. நம்மளால் எந்த யூஸும் இல்லைங்கும்போது கண்டுக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலையுமே நடக்குது தானே. ஓகே ஓகே கோகுல் தம்பி, முருகாண்ணா, யார் யார் இருக்கீங்க? இருந்தால் பாய் சொல்லுங்கள், லைன் முடிச்சுக்கலாம்.